சுவாதி நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். பட் இருந்தாலும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து திருவாதிரை மாதிரி. ஏன்னா அது ராகு ஆரம்ப தசா காலம் பார்த்தீங்கன்னா, இப்ப திருவாதிரையே நம்ம வந்து ஈசனுடைய நட்சத்திரம்னு சொன்னாலும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய குழப்பங்கள், நிறைய பிரச்சனைகள் எப்பொழுதுமே இருந்துட்டே இருக்கும். ஒரு தெளிவில்லாத ஒரு வாழ்க்கை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெளியில இருந்து பாக்குறவங்களுக்குப்பா இவங்களுக்கு என்னப்பா அப்படின்னுவாங்க. பட் அவங்களுக்கு தான் தெரியும் எப்படி ஒரு குடும்பத்தை நடத்துறது கஷ்டம், பிள்ளைங்களை வளர்க்கறது கஷ்டம், இல்லை அவங்க ஜீவாதாரத்துக்கு எவ்வளோ கஷ்டங்கிறது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது தெரியாது. ஸோ எப்பொழுதுமே ஒரு மறைவான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அவசியம் இந்த நட்சத்திர தோஷ நிவர்த்தி செய்யணும். நான் எப்பவுமே சொல்ல மாதிரி தான் ஒரு டிஸ்க்ளைமர், சந்திரன் யாரோட இருக்காரு, சந்திரன் எந்த ஸ்தானத்தில் இருக்காரு, மறைவு ஸ்தானத்துல இருக்காரு எப்படிங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த தார தோஷம் நிவர்த்திக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சதுர்த்தி திதியில் இவர்கள் விநாயகர், அதாவது அரச மரத்தோட இருக்கக்கூடிய விநாயகர் மற்றும் அந்த நாக பிரதிஷ்டை, இவங்களுக்கு சதுர்த்தி திதியில போயிட்டு வழிபாடு செய்யறது ரொம்ப அவசியம். 2 சதுர்த்தியும், வளர்பிறை மற்றும் தேய்பிறை, 2 சதுர்த்திலையும் நீங்க அரச மரத்துக்கடியில இருக்கக்கூடிய விநாயகரை 12 முறை வலம் வந்து மற்றும் அவருக்கு அபிஷேகங்கள் செய்தீங்கன்னா, பால் அபிஷேகம் இது செஞ்சீங்கனாலே உங்களுக்கு இந்த நட்சத்திரத்தினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள், தடைகள் இது எல்லாம் விலகி வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்ந்த நிலையை அடையலாம்.